தடை செய்யப்பட்ட அமைப்பு ஒன்றின் சந்திப்பு பின்னணியே ஸ்ரீதரன் விமான நிலையத்தில் தடுக்கப்படுவதற்கு காரணமாக இருக்கலாம் சுமந்திரன். கிளிநொச்சியில் முத்திரையிடப்படாத தராசினை பயன்படுத்தி மோசடி. நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனை கைது செய்ய நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. கல்முனையில் பதற்ற நிலை, சிலை திரை நீக்கம், போலீசார் பாதுகாப்பு. யாழ் கலாச்சார மைய பெயர் மாற்றத்தின் பின்னணியில் இருக்கும் மறைகரம், டக்ளஸ் சந்தேகம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தில் அனைவருக்கும் நிவாரணம் உறுதியளித்தார் ஜனாதிபதி. பிரமிட் திட்ட மோசடி, நிறுவனங்களின் பெயர்களை வெளியிட்ட மத்திய வங்கி. சிஐடிக்கு செல்ல தயாராகும் மனுஷ நாணயக்காரர். மனிதாபிமானத்தை வலியுறுத்தி போராடிய வடக்கின் செயற்பாட்டாளரிடம் புலனாய்வு போலீசார் விசாரணை. ரயில் பயணத்தை கண்காணிக்க மக்களோடு மக்களாக பயணித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க.
தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையில் தடை செய்யப்பட்ட வெளிநாட்டு அமைப்பின் ஏற்பாட்டில் சென்னையில் இடம்பெற இருந்த சந்திப்பு புலனாய்வு பிரிவினரின் தவறான புரிதல் காரணமாக சிவஞானம் ஸ்ரீதரன் விமான நிலையத்தில் தடுக்கப்பட்டிருக்கலாம் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் எமது அரசியல் நேர்காணல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது தெரிவித்துள்ளார்.
ஊடகங்கள் வாயிலாகத்தான் அறிந்து கொண்டேன்.
அறிந்து கொண்டு
திரு ரவுஃப் ஹக்கீம் அந்த வேளையிலே அங்கே வந்த காரணத்தினாலே அவர் அவர்களோடு உரையாடக்கூடியதாக இருந்திருக்கிறது. இல்லாவிட்டால் திரு ஸ்ரீதரனுக்கு அவர்களோடு உரையாட முடியாமல் இருந்திருக்கலாம். திரு ரவுஃப் ஹக்கீம் அவர்களுக்கு விளக்கமாக என்ன விடயத்துக்காக நாங்கள் தாங்கள் இரண்டு பேரும் போகிறோம் என்பதை உறுதிப்படுத்தின பிறகு அவரை போவதற்கு அனுமதித்திருக்கிறார்கள்.
ஒரு ஒரு குறிப்பிட்ட தரப்பு தான் சிஐடிக்கு கோல் எடுத்து இந்த நபரை தடுத்து நிறுத்துவதற்கான சில ஏற்பாடுகளை செய்து கொடுத்ததாக ஒரு தரப்பு தகவல்கள் உலாவ கிடைக்கின்றது. அந்த தரப்பு தொடர்பாக ஏதாவது அறிந்திருக்கிறீர்களா? யார் அப்படி தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரை விமான நிலையத்தில் தடுத்து நிறுத்துவது யார்?
இதுவும் இது சம்பந்தமாக பிறகும் ஊடகங்களில் வந்ததை வைத்து தான் நான் சொல்லுகிறேன். திரு ஸ்ரீதரன் திரு குகதாசன் அவர்களும் கனடாவுக்கு சென்று வந்த பிறகு கனடாவிலே இருந்து இரண்டு பேராசிரியர்கள் இலங்கையைச் சேர்ந்தவர்கள் ஒரு செயலமர்வு ஒன்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு செய்வதற்கான ஒழுங்குகள் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது.
ம் ம்
எனக்கு சொல்லப்பட்டது அப்படி நடக்கப் போகுது, அவர்கள் இலங்கைக்கு வரமாட்டார்கள், அது சென்னையிலே தான் அந்த செயலமர்வு நடக்கும் என்று சொல்லப்பட்டிருந்தது.
ம் ம் ம்
அப்போ ஏன் அவர்கள் இலங்கைக்கு வரமாட்டார்கள் என்பதிலே ஒரு கேள்வி இருந்தது. பிறகு நான் ஊடகங்களில் வந்ததை தான் சொல்கிறேன், அவர்கள் தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்து உறுப்பினர்கள் என்ற ஒரு தகவல் ஒன்று வந்திருந்தது.
ம் ம்
ஆகவே ஊகத்தின் அடிப்படையில் அப்படியான ஒரு கூட்டம் சென்னையிலே நடக்க இருக்கிறது, இவர் சென்னைக்கு போகிறார், அப்போ அந்த கூட்டத்துக்கு தான் போகிறாரோ என்று சந்தேகத்தில் தடுத்தார்களோ தெரியாது.
ம்
பிறகு திரு ஹக்கீம் போகிறது கூட்டம் இதுதான், நானும் அதுக்கு இந்த கூட்டத்துக்கு தான் தெளிவுபடுத்தின பிறகு போகவிட்டார்களோ தெரியாது.
தெளிவுபடுத்தணும்.
அதுவாக இருக்கும் என்பது எங்களுடைய நான் ஊடகங்களில் அங்கே இங்கே வந்த செய்திகளை வைத்து ஊகித்து சொல்லுகிறதே தவிர நேரடியாக ஏனென்று எனக்கு தெரியாது.
ம்.
அவர் எனக்கு இப்படியாக நான் தடுக்கப்பட்டேன், ஒருக்கா விசாரித்து சொல்லுங்கன்னு என்னது அவர் கேட்க இல்லை.
வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு அனுராதபுரம் மேல் நீதிமன்ற நீதிபதி லக்மாவி கேவாவாசம் உத்தரவிட்டுள்ளார்.
உள்நாட்டு போர் நடைபெற்ற போது இலங்கை பற்றிய தகவல்களை அதிகாரப்பூர்வமற்ற இந்திய ஊடகம் ஒன்றிற்கு சட்டவிரோதமாக வெளியிட்டது தொடர்பாக அனுராதபுரம் உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கு ஒன்றில் அவர் முன்னிலையாக தவறியதன் காரணமாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்தியாவில் நடைபெற்ற விழா ஒன்றில் பங்கேற்பதற்காக சென்றிருந்தமையால் நீதிமன்றில் முன்னிலையாகவில்லை என அவர் தரப்பு வழக்கறிஞர் மன்றில் தெரிவித்திருந்தார். அத்துடன் நீதிமன்றத்தால் வழங்கப்படும் அடுத்த திகதியில் அவர் முன்னிலையாக தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார். இருப்பினும் அந்த காரணங்களை நிராகரித்த உயர் நீதிமன்ற நீதிபதி நாடாளுமன்ற உறுப்பினரை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
போலி கடவுச்சீட்டில் இலங்கைக்குள் பிரவேசிக்க முயன்ற இரண்டு ஆப்கானிஸ்தான் பயணிகள் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டனர்.
குறித்த கைது நடவடிக்கையானது இன்றைய தினம் அதிகாலை மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி மூன்று வயதுடைய இருவர் கஜகஸ்தான் கடவுச்சீட்டுகளுடன் குவைத்தில் இருந்து வந்துள்ளனர். பின்னர் குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட சந்தேக நபர்களின் பயண ஆவணங்கள் மேலதிக ஆய்வுக்காக எல்லை கண்காணிப்பு பிரிவினரிடம் கையளிக்கப்பட்டுள்ளன. அதனைத் தொடர்ந்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் சந்தேக நபர்கள் போலி கடவுச்சீட்டுடன் நாட்டிற்கு வருகை தந்துள்ளது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த சந்தேக நபர்களை கைது செய்த அதிகாரிகள் அவர்களை அதே விமானம் மூலம் குவைத்திற்கு நாடு கடத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
சற்று முன் கிடைத்த செய்தி ஒன்று.
வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினால் யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் காலை பத்து முப்பது மணியளவில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. யாழ் வீரசிங்கம் மண்டபத்திற்கு முன்பாக அமைந்துள்ள உலக தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபி முன்றலில் ஒன்று கூடிய பட்டதாரிகள் சங்கத்தினர் தமிழ் தாய் வாழ்த்துடன் கவன ஈர்ப்பு போராட்டத்தினை ஆரம்பித்தனர். இதன் பொழுது வேலை வேண்டும், வேலை வேண்டும், பட்டதாரிகளுக்கு வேலை வேண்டும், படித்தும் பரதேசிகளாக இன்றும் தொடரும் அவலம், பல பரீட்சைகளை தொடர்ந்து என்ன பிரயோசனம் என்றவாறு பல கோஷங்களை எழுப்பிய வண்ணம் உலக தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபியில் இருந்த யாழ் நகரினூடாக ஆளுநர் அலுவலகத்திற்கு சென்று அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
මං ලොඩි අරගෙන මං ගියා.
Okay sir, it's okay, not bad sir.
එනවනේ කියන්න පුළුවන්. එච්චර පුළුවන්. අන්නකරුතුමා මෙතෙන්ට එන්න. හරි. ඕකේ. හරි. යා, ඔයගොල්ලන්ට කියන්න බෑ.
Thank you sir.
Sir அப்படி அப்படி இல்லைன்னு சொன்னா இதுல இருப்போம் சார். சார் நான் இல்ல இதுல இதுல இருக்கிறோம் சார். நீங்கள் அவர் ஆளுநர் வரமாட்டோம், நாங்க ஏனைய ரோட்டை முடக்கிறோம் சார். அப்படி அங்க போலீஸ் பிடிச்ச போனா கூட நீங்கள் அதுக்கு பொறுப்புக்கிறோம். சரியா சார்? அதான் எங்களுக்கு பரவாயில்ல பரவாயில்ல. உங்க அதான் நீங்க அரசாங்கம் எல்லாருமே நீங்க பரவாயில்ல வீட்டு போறாங்கன்னு சொன்னா நாங்க கேள்வி போடணும்னு எதிர்பார்த்துருக்கீங்க எல்லாம்.
ආ. රයිට්, යන් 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 යන්.
சார் நீங்க
යන්. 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 දැන් අතට ගිහලා ඔයගොල්ලෝ කැමති දෙයක් කියන්න මේ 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 දැන් ඔයගොල්ලන්ට මං මෙතන ඔයගොල්ලන්ට දැන් මම මෙතෙන්ට එක්කන් ආවා. ආණ්ඩුකාරතුමා එන්න කියනවා කට්ටියකට. එනවා නම් එක්කන් එනවා. ආණ්ඩුකාරතුමා මෙතෙන්ට එන්නේ නෑ. මෙතන පාරවල් බ්ලොක් කරොත්, වාහන වලට හිංසා වුණොත්, මේ යන මිනිසුන්ට කරදර වුණොත් මම ඔයගොල්ලන්ව අත්අඩංගුවට ගන්නවා. හරි? ඒක නිසා සුවඳව මේ වැඩේ කරගන්න මේ ඒගොල්ලෝ කැමති හම්බෙන්නේ ඒක මේ ඔයගොල්ලෝ හම්බෙන්නේ. යා.
பாதுகாப்பு வழங்குறதுக்கு எங்களுடைய போலீஸ் அதிகாரி நிற்கிறோம். எங்களுக்கு எங்களை வந்து கீழ்மட்டமாக இல்லை தரம் குறைவான இடத்துல வந்து வச்சிருக்கணும் சொல்ற இந்த நாட்டினுடைய சட்டம் வந்து எல்லாருக்குமே எனக்கு ஒரு பட்டதாரிகள் பொதுவாக இருக்கு. விளங்குதா? இப்ப எல்லாரும் எல்லா பட்டதாரியும் விளங்கிக் கொள்ளணும். இப்ப இந்த இடத்துல நாங்கள் என்ன முடிவெடுக்கணும்? என்ன முடிவெடுக்கணும்? ஒண்ணு நாங்கள் உள்ள உள்ள போகணும். உள்ள போனா ஒரு ஒரு மாண அதாவது பட்டதாரிகளுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி ஒரு ஒரு மீடியாவில கூட மீடியாவில கூட கதைக்கு தெரியாம இருக்கிறவர். பல்கலைக்கழகங்களை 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 பல்கலைக்கழகங்களை.
Sir, we are not terrorists. Uh, we are commander. Uh, We are educated, degree holder. அவர் மீடியாவில் இதே இடத்துல நின்று சொன்னாலும் எங்களுக்கு பதில் தந்தா காரணம் நாங்கள் அந்த பதில் ஒரே ஒரு பதிலுக்காக தானே வெயிட் பண்றோம். ஏன் நீங்களும் அண்டர்ஸ்டாண்ட் பண்றீங்க? இல்ல, எல்லா குடும்பத்திலும் இருக்குதானே ஒரு பேனை பிடிக்கிற ஒரு கை ஒன்று.
நீதிமன்ற தடை உத்தரவு பெறப்பட்ட நிலையில் சர்ச்சைக்கு மத்தியில் திருவள்ளுவர் சிலை கொட்டும் அடைமழைக்கு மத்தியில் திரைநீக்கம் செய்து வைக்கப்பட்டது.
அம்பாறை மாவட்டம் கல்முனை மாநகர சபைக்குட்பட்ட கிட்டங்கி வீதியில் அமைந்துள்ள கல்முனை தமிழர் கலாச்சார பேரவை வளாகத்தில் குறித்த சிலை போலீசாரின் பாதுகாப்பிற்கு மத்தியில் ஞாயிற்றுக்கிழமையான நேற்றைய தினம் மாலை உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. குறித்த சிலை திரை நீக்கம் செய்யும் நிகழ்வில் மட்டக்களப்பு ராமகிருஷ்ண மிஷன் மேலாளர் சுவாமி நீல மாதானந்தாஜி மற்றும் வடக்கு பிரதேச செயலர் டி ஜே அதிசயராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் கல்முனை தமிழர் கலாச்சார அபிவிருத்தி பேரவை உறுப்பினர்கள் உட்பட கல்முனை பிராந்திய இளைஞர் அமைப்புகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். அத்துடன் கல்முனை பகுதியில் நிறுவப்பட்ட திருவள்ளுவர் சிலை அனுமதியற்ற கட்டுமானம் என குறிப்பிட்டு ஏழு நாட்களுக்குள் அகற்ற மாநகர சபை உத்தரவு பிறப்பித்துள்ளது. கல்முனை தமிழர் கலாச்சார அபிவிருத்தி பேரவையினால் நேற்றைய தினம் கல்முனை தமிழர் கலாச்சார அபிவிருத்தி பேரவை வளாகத்தில் திருவள்ளுவர் சிலை திறக்கப்பட உள்ளதாகவும் அந்த திறப்பு விழாவுக்கான அழைப்புதலில் கல்முனை மாநகர சபை ஆணையாளர் ஏ டி எம் ராஃபி கௌரவ அதிதியாக கலந்து கொள்ள உள்ளதாகவும் அச்சிடப்பட்டிருந்த நிலையில் கல்முனை மாநகர சபையினால் கல்முனை தமிழர் கலாச்சார அபிவிருத்தி பேரவையின் செயலாளருக்கு முகவரியிட்டு வெள்ளிக்கிழமை கல்முனை கல்லடி குள பிரதேசத்தில் அனுமதியற்ற கட்டுமானம் என்ற தலைப்பில் கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் எமது K M C E N G A P P இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் இலக்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று நான்கு இருபத்தி ஐந்தாம் திகதி மற்றும் K M C W D C O M P பத்தாம் இலக்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஒன்பது ஏழு ஆகிய திகதிகளுக்கு மேலதிகமாக தாங்கள் மேற்படி இடத்தில் கட்டுமானம் ஒன்றை மேற்கொண்டுள்ளமையும் சிலை ஒன்றை அமைத்துள்ளமையும் அவதானிக்கப்பட்டுள்ளது. மேற்குறித்த கட்டுமானம் மற்றும் சிலை வைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு உரிய சட்ட நடைமுறைகளுக்கு அமைவாக கல்முனை பிரதேச செயலகத்தில் இருந்து காணி தொடர்பான அனுமதி பத்திரத்தினையும் கல்முனை மாநகர சபையினூடாக நிர்மாணத்தினை மேற்கொள்வதற்குரிய அனுமதியினையும் பெற்ற பின்னரே குறித்த காணிக்குள் நிர்மாண வேலைகளை மேற்கொள்ளுமாறு ஏற்கனவே மேற்குறித்த கடிதங்கள் மூலம் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருந்தது. ஆகவே இவ்வறிவுறுத்தல் கிடைக்கப்பெற்று ஏழு நாட்களுக்குள் தங்களால் அனுமதியின்றி செய்யப்பட்ட நிர்மாண வேலைகளை அகற்றி ஆதனத்தினை முன்பிருந்த நிலைக்கு கொண்டு வருமாறு வேண்டப்படுகின்றேன். தவறும் பட்சத்தில் தங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதனை அறிய தருகின்றேன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழில் திருவள்ளுவர் கலாச்சார மத்திய நிலையத்தின் பேர்பலகையில் தமிழ் மொழிக்கு மூன்றாவது இடம் கொடுக்கப்பட்டிருப்பதை பார்த்து தான் அதிர்ச்சியடைந்ததாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் பலாலி வீதி கந்தர்மட பகுதியில் தேசிய மக்கள் சக்தியின் தொடர்பாடல் காரியாலயம் இன்றைய தினம் திறந்து வைத்து உரையாற்றுகின்ற போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்திய அரசின் நிதி பங்களிப்புடன் திறந்து வைக்கப்பட்ட யாழ்ப்பாணம் கலாச்சார மையமானது திருவள்ளுவர் கலாச்சார மையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. குறித்த நிகழ்வில் நானும் அதிதியாக கலந்து கொண்டவர் என்ற வகையில் பெயர் மாற்றம் தொடர்பில் திரை நீக்கத்தின் போதுதான் அவதானித்தேன். திருவள்ளுவர் கலாச்சார மையம் என பெயர் மாற்றியது குற்றமல்ல. யாழ்ப்பாணத்துக்கே உரித்தான பெயர்களான யாழ் கலாச்சார மையம் அல்லது யாழ் பண்பாட்டு மையம் என்ற பெயர் சூட்டியிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் என்பது எனது தனிப்பட்ட கருத்து. பெயர் சூட்டும் நிகழ்வில் திருவள்ளுவர் கலாச்சார மையம் என காட்சிப்படுத்தப்பட்ட இலத்திரனியல் திரையில் தமிழுக்கு மூன்றாவது இடம் வழங்கப்பட்டமை கவலை தரும் விடயமாக இருந்தது. அதனை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன். தமிழ் மக்கள் வாழும் பகுதியில் தமிழுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். சில வேளை தெரியாமல் சில தவறுகள் இடம்பெற்றிருக்கக்கூடும். அந்த விடயம் தொடர்பில் சம்பந்தப்பட்டவர்களுடன் நான் இன்னும் கலந்துரையாடவில்லை. நிச்சயமாக அது தொடர்பில் கலந்துரையாடி இனிவரும் காலங்களில் தவறுகள் இடம்பெறா வண்ணம் செயற்பாடுகளை முன்னெடுக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
திறந்து வைக்கப்பட்ட திருவள்ளுவர் கலாச்சார மண்டபம் பெயர் மாற்றம் செய்யப்பட்ட அந்த மண்டபத்திலே தமிழ் மொழிக்கு இறுதி இடம் வழங்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அமைச்சரவை அந்த சொல்ல ஒரு அமைச்சர் என்ற வகையில் இந்த நிலைப்பாடு குறித்து உங்களுடைய கருத்து.
நன்றி. உண்மையிலேயே வடகிழக்கில் அல்லது தமிழ் மொழி பேசுகின்ற மக்கள் கூடுதலாக வசிக்கின்ற பிரதேசங்களில் அனைத்தும் தமிழ் மொழிக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டியதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமில்லை. நாங்களும் கூட உங்களுக்கு தெரியும், எங்களுடைய அலுவலகத்தின் பதாகைகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, எங்களுடைய போஸ்ட் இயக்கத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லாவற்றுக்கும் வடக்குக்கான தமிழ் மொழிக்கான முன்னுரிமை அளிக்கின்ற கட்சி. அந்த வகையில் அண்மையில் இவ்விது நாள் வரைக்கும் இந்தியாவினால் கட்டப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்திருந்த இந்திய கலாச்சார மையம் அண்மையில் அதில் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. பெயர் மாற்றம் செய்வதில் எந்த விதமான குற்றங்களும் கிடையாது. அந்த பெயர் மாற்றங்களின் பொழுதும் இங்கு இருக்கின்ற புத்திஜீவிகளிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டதா என்பது எனக்கு தெரியாது. உண்மையிலேயே அன்று அவ்விடத்திற்கு சென்று அந்த ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக இயக்குகின்ற வரைக்கும் எனக்கும் தெரியாது இது எந்த வகையில் அமைந்திருக்கின்றது. திறந்ததன் பிறகு எனக்கே ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டது. அதாவது Thiruvalluvar கலாச்சார மையம் எங்களுடைய தமிழ் மொழிக்கு மூன்றாவது இடம் கிடைத்திருக்கின்றது. முதலாவது ஸ்தானத்தில் இருக்க வேண்டிய வள்ளுவரை மூன்றாவது ஸ்தானத்தில் வைத்திருக்கின்றார். இது அவ்வளவு நல்ல விடயம் அல்ல என்பது ஒன்று. அது மாத்திரமல்ல, யாழ்ப்பாணம் என்பது அதனுடைய தனித்துவத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் எண்ணுகின்றோம். யாழ் பண்பாட்டு மையம் என்று வந்திருந்தால் அதைவிட அழகாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். குறைந்தது யாழ் கலாச்சார மையம் என்று வந்திருந்தாலும் கூட அதையும் கூட நான் நன்றாக இருக்கும் என்று நம்புகின்றேன். இருந்த போதிலும் கூட இதை செய்தவர்கள் யார் என்று உண்மையிலே எனக்கு தெரியாது. அதனால் உரிய அதிகாரிகளிடம் இது தொடர்பாக வினவ வேண்டும். இரண்டாவது, சிங்கள மொழிக்கு இரண்டாவது நிலை வழங்கியிருந்தாலும் கூட சிங்கள மொழியும் இலும் அந்த மொழிபெயர்ப்பிலும் தவறு இருக்கின்றது. அதனால் மிக முக்கியமான ஒரு நிறுவனத்தை திறப்பு விழா செய்து, அதாவது இந்திய இந்திய கட்டுப்பாட்டில் இருந்தவற்றை எதிர்காலத்தில் இலங்கை அரசாங்கத்திற்கு அல்லது யாழ் நகர சபைக்கு கையளிக்கின்ற ஒரு வைபவத்தில் இவ்வாறான குறைபாடுகள் என்பது இலகுவான விடயம் அல்ல. அதனால் இதை கடுமையாக கருத்தில் கொள்ள வேண்டும். உரிய அதிகாரிகளுடைய கவனத்திற்கு உடனடியாக கொண்டு வந்திருக்கின்றோம். அதை மேலும் சரி செய்வதற்கான நடவடிக்கைகளும் எடுத்திருக்கோம்.
யாழில் அமைக்கப்பட்டுள்ள கலாச்சார மையத்தின் பெயர் மாற்றப்பட்ட பின்னணியில் தமிழர்களின் அடையாளங்களை அழிக்க முயல்கின்ற தீய சக்திகளின் மறைகரம் இருக்குமோ என்ற சந்தேகத்தினை ஏற்படுத்தியுள்ளதாக ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் கடத்தொழில் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
அத்துடன் இவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளமையானது அதிர்ச்சியை ஏற்படுத்த இருக்கின்றது என்று அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ஈழத்தமிழர்களின் கலாச்சார பாரம்பரியங்களை பேணி பாதுகாத்து வளர்ப்பதனை நோக்கமாக கொண்டு இந்திய அரசினால் வழங்கப்பட்ட இந்த கலாச்சார மையம் தமிழ் மக்களின் அடையாளமாக தற்போது காணப்படுகின்றது. கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தலைமையில் இந்தியாவிற்கான உத்தியோகபூர்வ விஜயத்தினை மேற்கொண்ட வேளையில் அப்போதைய இந்திய பிரதமர் மன்மோகன் சிங் தலைமையிலான அரசாங்கத்திடம் என்னால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமையவே குறித்த கலாச்சார மையத்தினை இந்தியா எமக்கு அளித்திருக்கின்றது. யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான காணியில் அதனை நிர்மாணிப்பதற்கான ஆரம்பகட்ட பணிகள் அனைத்தும் எம்மாலேயே முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இவ்வாறான பின்னணியிலேயே குறித்த பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
உலக பொதுமறையான திருக்குறளை எமக்கு அளித்த திருவள்ளுவர் எமது மதிப்பிற்குரியவர். அவரையும் அவருடைய ஆளுமைகளையும் போற்றி புகழ்வதில் தமிழர்கள் யாருமே பின்னிற்கப் போவதில்லை. கடந்த காலங்களில் இந்திய அரசினால் வழங்கப்பட்ட திருவள்ளுவர் சிலைகளை எமது மக்கள் ஆர்வத்துடனும் பெருமிதத்துடனும் பிரதிஷ்டை செய்து பராமரித்து வருகின்றனர். எனினும் இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதிகளில் வாழ்ந்து வருகின்ற தமிழ் மக்களின் அடையாளங்களுள் ஒன்றான யாழ்ப்பாணம் என்ற பெயர் நீக்கப்பட்டிருப்பதானது தமிழ் மக்களின் அடையாளங்களை அழிக்க முனைகின்ற தீய சக்திகளின் மறைகரம் இந்த பெயர் மாற்றத்தின் பின்னணியில் இருக்குமோ என்ற நியாயமான சந்தேகத்தினை எமது மக்களுக்கு ஏற்படுத்தி இருப்பதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான சந்தேகங்கள் இந்த நாட்டிலே புரையோடி போயிருக்கின்ற தேசிய இனப்பிரச்சினையை தீர்ப்பதற்கு அவசியமான தேசிய நல்லிணக்க முயற்சிகளிலும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற வகையில் இதனுடன் நேரடியாக தொடர்பு பட்டிருந்த இந்திய தூதரக அதிகாரிகள், இலங்கையின் தற்போதைய புத்த சாசன சமய கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் மற்றும் கடற்தொழில் அமைச்சர், வடக்கு மாகாண ஆளுநர் போன்றோர் பெயர் மாற்றம் பட்டமைக்கான காரணம் தொடர்பாக மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் என்று தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட பல தரப்பினருக்கு நிவாரணம் வழங்க திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
களுத்துறை ஹொரணையில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதோடு வரவிருக்கும் பருவமழை காலத்திற்காக அரிசி கையிருப்புகளை பராமரிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதால் மேலும் அரிசிக்கு பற்றாக்குறை ஏற்படாது என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். இதன்போது தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அரிசி பற்றாக்குறை ஏற்பட்டதை தாங்கள் ஏற்றுக்கொள்வதாகவும் இலங்கையில் மீண்டும் இதுபோன்ற ஒரு சிதைந்த சந்தை உருவாக நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று உறுதியளித்தார். அதோடு இந்த பெரும் போக்கத்தில் தனியார் துறையிடம் மட்டுமில்லாமல் அரசாங்கத்தின் கைகளிலும் நெல் உள்ளதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட ஒரு ரூபா கூட அதிகமாக விற்க அவர்கள் யாரும் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்றும் குறிப்பிட்டார். இதேவேளை வரவிருக்கின்ற வரவு செலவு திட்டத்தில் முதியோர், சிறுநீரக நோயாளிகள், அரச ஊழியரின் சம்பளம், மகாபுல கொடுப்பனவு மற்றும் ஊனமுற்ற குழந்தைகளுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவுகள் ஒரு குறிப்பிட்ட தொகையால் அதிகரிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று போன்ற காலங்கள் போன்று பொருளாதார நெருக்கடி இனிமேலும் ஏற்பட நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்றும் ஜனாதிபதி உறுதியளித்தார்.
தடை செய்யப்பட்ட பிரமிட் திட்டங்களில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்களின் பேர் விவரங்களை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது.
ஊடக அறிக்கை ஒன்றினூடாக இலங்கை மத்திய வங்கி இதனை வெளிப்படுத்தியுள்ளது. இதில் இருபத்தி ஒரு நிறுவனங்கள் திருத்தப்பட்டவாறான ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டின் முப்பதாம் இலக்கு வங்கி தொழில் சட்டத்தின் எண்பத்து மூன்று இ பிரிவின் கீழ் தடை செய்யப்பட்ட திட்டம் ஒன்றில் ஈடுபட்டுள்ளன என்பதை இலங்கை மத்திய வங்கி கண்டறிந்துள்ளது. இதேவேளை வங்கி தொழில் சட்டத்தின் எண்பத்து மூன்று இ பிரிவின் கீழ் இலங்கை மத்திய வங்கியால் தீர்மானிக்கப்பட்டுள்ள நிறுவனம் ஒன்றின் பெயரை வெளிப்படுத்தலானது அந்த நிறுவனம் தொடர்பாக வழங்கப்பட்டுள்ள நீதிமன்ற கட்டளை ஒன்றின் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்றும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
ஊர்காவல்துறை போலீசாரின் ஏற்பாட்டில் கொழும்பு லயன்ஸ் கழகத்தினால் வேலணை கல்விக் கூட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட தரம் ஐந்து மாணவர்களுக்கு பெறுமதியான கற்றல் உபகரண பொதி வழங்கும் நிகழ்வு வேலணை மத்திய கல்லூரியில் இன்று திங்கட்கிழமை ஒரு மணிக்கு இடம்பெற்றது.
இதன் பொழுது நூறு மாணவர்களுக்குரிய புத்தகப்பை மற்றும் கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டது. இதேவேளை ஊர்காவற்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு நினைவு சின்னமும் வழங்கி வைக்கப்பட்டது. நிகழ்வில் பிரதம அதிதியாக வடமாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபால, ஜே பி எஸ் ஜெயமகா, ஊர்காவற்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் என்று பலர் கலந்து கொண்டனர்.
முல்லைத்தீவு விமானப்படை தளத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மியான்மர் போரில் இருந்து தப்பித்து வந்த சிறுவர்கள் உள்ளிட்ட ரோஹிங்யாக்களை திருப்பி அனுப்பக்கூடாது என வலியுறுத்தி முல்லைத்தீவில் போராட்டத்தை முன்னெடுத்த செயற்பாட்டாளரிடம் ரோஹிங்யாக்களை இலங்கைக்கு வர ஊக்குவிப்பவர்களா என குற்றம் புலனாய்வு திணைக்களம் கேள்வி எழுப்பியுள்ளது.
இதன்போது வெகுஜன மக்கள் போராட்டம் குறித்து விசாரணைகளை முன்னெடுப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு பழைய போலீஸ் தலைமையக கட்டடத்தில் அமைந்துள்ள குற்றப்புலனாய்வு பிரிவின் மனித கடத்தல் வியாபாரம் குறித்த விசாரணை பிரிவின் கடல்சார் குற்றப்புலனாய்வு பிரிவின் நிலைய பொறுப்பதிகாரியிடம் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்ட வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் இணை ஒருங்கிணைப்பாளர் யாட்சன் பிக்ரோவிடம் சுமார் ஐந்து மணி நேரம் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. போலீசாரின் கேள்விக்கு பதிலளித்த யாட்சன் பிகரேடோ அத்தகைய ஊக்குவிப்பை தான் செய்ய போவது இல்லை என அறிவித்துள்ளதாக வெளிப்படையாகவே குறிப்பிட்டுள்ளார். ரோஹிங்கிய மக்களின் வருகையை நீங்கள் ஊக்குவிக்கின்றீர்களா என கேட்டார்கள். நாங்கள் எங்களுடைய அறிக்கையில் பொதுவெளியில் சொல்லி இருக்கின்றோம். அகதிகள் இலங்கையில் இங்கு வந்திருப்பவர்களை இங்கே தொடர்ந்து இருப்பதற்கும் அல்லது தொடர்ந்து இங்கு வருவதற்கும் நாங்கள் எப்போதும் ஊக்குவிப்பதில்லை. ஆனால் இருப்பவர்களை வந்திருப்பவர்களை மனிதாபிமான அடிப்படையில் சர்வதேச நியமங்களுக்கு அமைவாக ஐக்கிய நாடுகள் சபையுடன் இணைந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாடுகளுக்கு அவர்களை அனுப்பி வைப்பது பொருத்தமாக அமையும். சர்வதேச சட்ட நியமங்களையும் பின்பற்றக்கூடியதாக இருக்கும் என்பதை வலியுறுத்தி என்னுடைய வாக்குமூலத்தை வழங்கியிருந்தேன். முல்லைத்தீவு விமானப்படை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட ரோஹிங்கியாக்களுக்கு என்ன வகையான உதவிகள் வழங்கப்பட்டன என குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
எவ்வாறான உதவிகள்? நாங்கள் பெரிதாக உதவிகள் எதுவும் வழங்கவில்லை. ஆனால் மனிதாபிமான அடிப்படையில் நாங்கள் எங்கள் கருத்துக்களை வெளியிட்டோம். எங்களால் என்று சிறு சிறு உதவிகளை அவர்களுக்கு நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம் என்று கூறியுள்ளார். முல்லைத்தீவு விமானப்படை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ரோஹிங்கியாக்கள் குழுவை நாடு கடத்தக்கூடாது என கோரி கடந்த ஜனவரி ஒன்பதாம் திகதி போரால் பாதிக்கப்பட்ட முல்லைத்தீவில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் கொழும்பிலிருந்து முல்லைத்தீவு சென்ற பிரபல மனித உரிமை செயற்பாட்டாளர் ருக்கி பெர்னாண்டோவும் கலந்து கொண்டார்.
இந்த ஆண்டு இதுவரை எட்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக இலங்கை போலீஸ் திணைக்களம் அறிவித்துள்ளது.
இறந்தவர்களில் நான்கு பேர் திட்டமிட்ட குற்றவாளிகள் என சந்தேகிக்கப்படுவதாக போலீஸ் செய்தி தொடர்பாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் ஐந்து பேர் காயமடைந்துள்ளனர்.
போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இன்று திங்கட்கிழமை காலை மொரட்டுவையில் இருந்து கொழும்பு கோட்டை நோக்கிய அலுவலக ரயிலில் மக்களோடு மக்களாக பயணித்துள்ளார்.
இந்த பயணத்தின் போது பயணிகள் எதிர்நோக்கும் பல பிரச்சினைகள் குறித்து பிமல் ரத்நாயக்க பயணிகளுடன் உரையாடும் புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளன. இவர் ஊடகங்களுக்கு அறிவிக்காது ரயில் பயணத்தின் போது மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை கண்காணிக்க நேரடி கள ஆய்வை முன்னெடுத்துள்ளார். இதன் போது அடிக்கடி இடம்பெறும் ரயில் தாமதங்கள், மின் விசிறிகள் பழுது, ரயில்களில் ஏறுவதில் மாற்றுத்திறனாளிகள் எதிர்கொள்ளும் சவால்கள், தண்டவாளங்கள் மற்றும் ரயில் நிலையங்களில் சுகாதார சீர்கேடு, பாதுகாப்பற்ற பாழடைந்த ரயிலை தொடர்ந்து பயன்படுத்துதல் போன்ற பிரச்சினைகளை பொதுமக்களிடமிருந்து கேட்டறிந்தார்.
வனவள திணைக்களத்தினால் எல்லையிடப்பட்ட பொதுமக்களின் காணிகளினை விடுவிப்பது தொடர்பாக காத்திரமான நடவடிக்கையினை மேற்கொள்வதற்காக சுற்றாடல் அமைச்சர் கலாநிதி தம்மிக்க பட்டபெந்தி வாக்குறுதி வழங்கியதாக வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
சுற்றாடல் அமைச்சருடன் கலந்துரையாடலின் பின்னராக கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், யுத்தம் நிறைவடைந்த பின்னரான காலப்பகுதியில் வனவள திணைக்களத்தினால் எல்லையிடும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இவ்வாறு எல்லையிடப்படும் நடவடிக்கையின் போது பொதுமக்களுடைய விவசாய காணிகள் உட்பட பல காணிகள் வனவள திணைக்களத்தினுள் உள்வாங்கப்பட்டது. இதன் காரணமாக பொதுமக்கள் பெரும் பாதிப்புக்குள்ளாகியிருந்தனர். எல்லையிடப்பட்ட காணிகளை வனவள திணைக்களம் விடுவிக்கப்படாமையினால் எதுவித அபிவிருத்தி நடவடிக்கையினையும் பொதுமக்களினால் முன்னெடுக்கப்பட முடியாததுடன் திணைக்களங்களும் அபிவிருத்தி சார் திட்டங்களினை முன்னெடுக்க முடியாத நிலையும் ஏற்பட்டது. இது தொடர்பாக பொதுமக்களால் எமக்கு கிடைத்த பல்வேறு முறைப்பாட்டின் அடிப்படையில் சுற்றாடல் அமைச்சர், வனவள பாதுகாப்பு ஆணையாளர், சுற்றாடல் அமைச்சின் செயலாளருடன் கலந்துரையாடல் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது.
இதன்போது வனவள திணைக்களம் தொடர்பாக பொதுமக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினை தொடர்பாக என்னால் எடுத்துரைக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் இதற்கான காத்திரமான நடவடிக்கையினை முன்னெடுக்கப்படும் என அமைச்சர் வாக்குறுதி வழங்கியிருந்தார் என தெரிவித்தார். குறித்த கலந்துரையாடலில் பாராளுமன்ற உறுப்பினர் திலகநாதனும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.